ஆ மச்சான் கார்த்தி.
மச்சான் சொல்லுங்க.
நம்ம ஜீப்ரா சேனல்லேருந்து எங்கே போயிட்டு இருக்கோம்?
நம்ம தேவகோட்டை போய்கிட்டு இருக்கோம். மாட்டு சந்தை.
மாட்டு சந்தை. சந்தைக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. ஃபுல்லாகவே ஏகப்பட்ட மாடு வச்சிருக்காங்க. சரியான பெரிய மாடு இறக்கி கூட்டு போகிறாப்புல. இந்த சைடு நிறைய காளை மாடு தான். நல்லா அந்த வீரான்னு ஒருத்தர் இருக்காரு, மாடு இறக்குறாங்க பாருங்க. நல்லா ஒரு ஸ்டாப்ல நல்லா அருமையா இருக்கு. இங்க பாருங்க, மாடு வந்து குட்டியோடய கொண்டு வந்திருக்காங்க. பசு மாடு. ஒரு மாசம் தானா? ஒரு மாச குட்டி தான் சொல்றாப்புல. பாருங்க, இதெல்லாம் இது முதற்கொண்டு இந்த சந்தைக்கு வருது. ஒரு மாச குட்டியில எல்லாம் ரேட்டு பேசுறாங்க. ரேட்டு பேச எல்லாம் கார சரமா தான் இருக்கு. கையில குளிக்க நடக்குது தெரியுதா? சென மாடா. மச்சான் கார்த்தி.
மச்சான் சொல்லுங்க.
நம்ம ஜீப்ரா சேனல்ல இருந்து எங்க போயிட்டு இருக்கோம்?
நம்ம தேவகோட்டை போய்கிட்டு இருக்கோம். மாட்டு சந்தை.
மாட்டு சந்தை. தகவல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தானா?
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஆமாம் மச்சான், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். நம்ம தம்பி ஒரு பையன் சொன்னாப்புல, ஃபேமஸான சந்தை அப்படிங்கிறாப்புல சொன்னாப்புல.
ஆமாம், நம்ம நெருக்கி தேவகோட்டை வந்துட்டோம். உள்ளே போயிட்டு சந்தையில் போய் மாட்டு சந்தையில் எப்படி இருக்குங்கிறத இப்போ உள்ளே போய் பார்ப்போம்.
என்ன நிலவரம்னு பார்த்துருவோம் இன்னைக்கு.
ஆமாம், மாட்டு சந்தைக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. ஃபுல்லாகவே ஏகப்பட்ட மாடு வச்சுருக்காங்க. விதவிதமான மாடுகள்.
என்ன மச்சான்?
உள்ள போமா?
ஆ உள்ள போ மச்சான்.
ஆஹா, ரொம்ப உடஞ்சி போயிருக்கு. ஆ ரொம்ப அடிபட்டுருக்கு.
மாடு வாங்குறோமோ இல்லையோ, இங்கே வந்து துட்டு வாங்காம திரும்பி போயிட்டோம்னா பெரிய சாதனை தான். ஆமா ஆமா,
ஏகப்பட்ட மாடுகள் வருது.
அவன் தம்பி வந்திருக்காப்புல. மாட்டுச்சந்தையை பற்றி தம்பி தான் சொல்லுவான். அதுக்காக
என்னென்ன மாடுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடம் கரெக்டாக தேவகோட்டையில் எங்கே இருக்குது?
தேவகோட்டை மாட்டு சந்தை காந்தி ரோடு பக்கத்தில்.
காந்தி ரோடு பக்கத்தில் இருக்கு. இது வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். எத்தனை மணி வரை நடக்கும்?
காலையில் விடிய காலையில் வரை நடக்கும்.
விடிய காலையில் வரை நடக்குமா?
அப்போ கூட்டம் இதுக்கு மேலே வருமா?
இதுக்கப்புறம் வரும் கூட்டம்.
நம்ம இன்னும் பொறுமையாக கூட வந்திருக்கலாம். அப்போ நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு மணிக்கு ஆரம்பித்து ஒரு ஆறு மணி வரை தான் நடக்கும்.
அதான் கொஞ்சம் சூடாக இருக்குங்கிறப்ப சொன்னாங்க. சந்தை ஸ்டார்ட் பண்ணி சூடாக இருக்கும். ஆட்கள் நிறைய.
இப்போ தான் ஆட்கள் நிறையா வருவாங்க. இப்போவே ஏகப்பட்ட மாடு நிற்கிது ஃபுல்லாக.
இது எப்படா தம்பி இது வளர்ப்புக்குன்னு வாங்கிட்டு போகிறாங்களா? என்னென்ன விதமாக வாங்குவாங்க?
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க.
சரி,
வளர்ப்பு, கறி.
சரி சரி சரி.
இல்லாட்டி இந்த பாலுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க.
வீட்டு பசு மாடு எல்லாமே இருக்கு, வாங்கிட்டு போவாங்க.
மாடை எல்லாம் வண்டியில் ஏற்றுறாங்க. வாங்குறது, இறக்குறது, கொண்டு வர்றது. ஆகா, அங்கே விட்டு ஓடிது பா. ஆஹா, விலை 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 பேசுகிறாங்க. இங்கே எல்லாம் அந்த சரியான மாடாக இருக்கு ஒரு மாடு, அந்த தெரியுதா? இந்த மாட்டுக்கு தான் விலை பேசுகிறாங்க. எல்லாமே கையை கொடுத்து தான் பேசுகிறாப்புல, துண்டை போத்தி. அவங்களுக்கு விலை ஒத்து வருதா என்ன ஏதுன்னு பார்த்து அந்த ரேட்டு துண் துண்டை போட்டு பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இல்லை, அங்கே இங்கே வண்டி வந்த மேனிக்கு தான் இருக்குது. இந்த மாடுக்கு ரேட்டு பேசுறது இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும் பாருங்க. முடிஞ்சிருமான்னு தெரில. நல்லா எல்லாமே காரசாரமாக நடக்குது. கொஞ்சம் கோவப்படுறாப்புல எல்லாரும். அவங்களுக்கும் ரேட்டு கரெக்டாக வரணும்ல. முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். துண்டுலேருந்து கையை எடுத்துட்டாப்புல. நல்ல அருமையான கெட்ட வார்த்தைகள்லாம் இங்கே வந்து கற்றுக்கலாம்.
பேசுறாங்கல்ல, அமௌண்ட் பேசுறது எப்போதுமே கொஞ்சம் மறைவா இருக்கணுங்கிறதுக்காக கையில துண்டை போட்டு பேசுறாங்க.
ஏன்னா அடுத்த வியாபாரியை பார்க்கக்கூடாதுல்ல.
பாத்திரக்கூடாது அப்படிங்கிறாப்புல.
சின்ன கண்டுக்குட்டிகள்லாம் முதற்கொண்டு இங்கே விற்கிறாங்க. இங்கே பாருங்க, ரொம்ப சின்னதா இருக்கு. மர்சுக்கு இது எத்தனை மாச குட்டியா இருக்கு?
ஒரு மாசத்துக்குள்ள இருக்கு.
கொட்டையை பார்த்தா சொல்லுங்க.
ஆ, ஒரு மாசம் தானா?
ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கு.
ஒரு மாச குட்டி தான் சொல்றாப்புல. பாருங்க, இதெல்லாம் இது முதற்கொண்டு இந்த சந்தைக்கு வருது. ஒரு மாச குட்டில இருந்து நல்லா பெரிய மாடு வர, பசு மாடு வருது, காளை மாடு, எல்லா மாடும் வருது.
இந்த இந்த பெரிய பெரிய வண்டிலாம் வந்து மொத்த வியாபாரி மச்சான். மொத்த வியாபாரி வந்து வாங்கிட்டு அப்படியே கொண்டு போயிடறாங்க.
ஆ
மூணு வண்டி ஒரே பேர்ல கிடக்கு.
ஆமா, மொத்த வியாபாரி. இந்த லாரியில வந்துக்கிறதெல்லாம் மொத்த வியாபாரிகள் வாங்கிட்டு மொத்தமா போயிடுறாங்க. இந்த சின்ன சின்ன வியாபாரிகளும் வர்றாங்க. நம்ம ஏரியாவில் கறி வெட்டுற ஆட்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ம், தம்பி முதற்கொண்டு மாடு விற்க வந்துட்டாப்புல. தம்பி உங்க மாடா? ஏ, இது உங்க வீட்டில் வளர்க்குறதா? உங்க வீட்டில் வளர்க்குறதா? ஊர்ல உள்ளது. சரி சரி. இங்க பாருங்க, மாடு வந்து குட்டியோடய கொண்டு வந்திருக்காங்க. பசு மாடு இங்க குட்டியோட இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எந்த மாடு வேணாலும் நீங்க வந்து இங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஒவ்வொரு ஏரியாவும்
இறங்குது பாருங்க, இப்பதான் வந்து இறங்குறாங்க. நல்லா சிலுமிக்கிட்டு தான் நிக்குது எல்லாம். ஓ, நம்மளை போட்டுறாம இருக்குன்னு மாடை இறக்குறாங்க பாருங்க. நல்லா ஒரு ஸ்டாப்ல நல்லா அருமையா இருக்கு. இந்த ரெண்டு மாடு இந்த அண்ணன் கொண்டு வந்திருக்கிறது. இந்த மாட்டு இதுல ஒரு சேவல் வந்து நிக்குது பாருங்க.
அது பின்னாடி ஒருத்தர் வீரா போட்டிருக்காப்புல பாரு.
இந்த சைடு நிறைய காளை மாடு தான். நல்லா அந்த வீரான்னு ஒருத்தர் இருக்காரு பாருங்க, ஃபோன் நம்பர் இருக்கு, தேவைண்டா கால் பண்ணிக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கே வித்துட்டு போயிடுவாப்புல.
குட்டி
சரியான பெரிய மாடு இறக்கி கூட்டு போறாப்புல. அக்கா மக்கா எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சரியான பெருசால இருக்கு.
பாய்
இதெல்லாம் என்ன வண்டி மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆ வண்டி
அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டு போவா. எல்லாம் ரேட்டு பேசுகிறாங்க. ரேட்டு பேச எல்லாம் கார சரமாக தான் இருக்குது. கையில் குளிக்க நடக்குது தெரியுதா? சென மாடா இந்த மாடா அந்த மாடுக்கு எதுக்கு இந்த ரேட்டு கேட்குறிய? இந்த கையில் குழுக்கள் நடக்குதா? அது சரி வராது. ஆ அவ்வளோலாம் இது வராது. அந்த மாதிரி இதாவது கையை ஒடியா நீங்கிறப்ப சொல்றாப்புல. ஆ வேட்டை அவருக்கு ஒத்து கட்டுப்படி ஆனிச்சுன்னா அவர் எடுத்துக்கிறாப்புல, இல்லைன்னா அவர் கையை விட்டுட்டு போயிடுறாப்புல. இந்த நிற்கிறாள்ல, ஓ தான் காங்கிரஸ் மாடு. இதை எப்படி சொல்கிறாப்புலன்னா, அவங்க வந்து இந்த காது உடம்பெல்லாம் பார்க்கல நம்ம ஊர் மாடு மாதிரி இருக்காதான். உங்களுக்கு எதுவும் இந்த மாடோட ஒரிஜினல் பேர் இல்லை இதான் பேராங்கிறத பார்த்து சொல்லுங்க. ஐயா மறுபடியும் கையை குலுக்குறாங்க பாருங்க, தெரியுதா? ஜூமில் போகிறேன் பாருங்க. ஆ மறுபடியும் ஐயா கையை உதறிட்டாப்புல. ஐயா வந்து எதுவும் வாங்குற மாதிரி தெரியலையே. ஆ மறுபடியும் இங்கிட்டு குளுக்குறாப்புல. இந்த மாடுக்கு ரேட்டு பேசுகிறாப்புல. முடிச்சிட்டாப்லையா? ஒசுக்கு முடிச்சிருவாப்லையா ஐயா?
ரேட் ஒத்து வந்தா ஐயா முடிச்சிருவாங்க.
இந்த இந்த புள்ளி மாடுக்கு தான் பேசுகிறாப்புல நினைக்கிறேன். ம் ஐயா மறுபடியும் கூப்பிட்றாப்புல. ஆ முடிச்சிட்டாப்புல. ஐயா ரெண்டு மாட்டை பிடிச்சி இழுத்துட்டாப்புல. முடிஞ்சு இது முடிச்சிட்டாப்லையோ? அந்த ரெண்டு பஸ்ஸை முடிச்சிட்டாப்புல. இங்கிட்ட இருந்து கூப்பிட்டு போயிட்டே இருப்பாப்புல. இந்த மாதிரி தான் இங்கே வியாபாரங்கள் நடக்குது. அவங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த மாதிரி. மாடையும் இந்த ரெண்டு மாடும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்காப்புல அப்படின்னு நம்ம கூட வந்தாலும் சொல்றாப்புல.
இந்த வீடியோ தான்.
இதெல்லாம் என்ன மாடு சார்?
இது மஞ்சட்டு மாடு.
என்னது?
மஞ்சட்டு மாடு ஜல்லிக்கட்டு.
என்னத்தா மஞ்சள் மாடு வேணுமா?
இல்லை, ஒரு வீடியோக்கு தான்.
நல்லா எடுங்க. அங்கே பெருமாள் அங்கே கிடக்கு பாருங்க அத்தா. அத்தா அந்த மூலையில் கிடக்கு.
எங்கே? அங்கிட்டு இருக்கு.
அந்த மூலையில் நான் ஒரு மாடு நல்ல மாடை இறக்கி போட்டிருக்கேன்.
சரி சரி சரி.
இதில் இருக்கிற பெரிய மாடு அதான் அந்த மூலையில் கிடக்கு போங்க.
போயிட்டு அதை போய் எடுத்துருமா?
ஆ
அதையும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே வருவோமா?
வாங்க.
ஃப்ரீயாக இருக்கட்டும்.
யூடியூப்பா
ஆமாம்.
ஆமாய்யா.
பறிச்சு ஓடி பறிச்சு விட்டு
இதில் எது உங்கள் மாடு?
ஏன் முடித்தேன் அதெல்லாம்?
இது எல்லாமே உங்கள் மாடு தானா?
ஆமாம் தான்.
இது எல்லாமே இங்கே இந்த சந்தையிலே விற்றுட்டு போயிடுவீங்களா?
ஆமாம், இங்கேயே கொடுத்துட்டு போயிடுறதா.
எவ்வளோ என்ன ரேஞ்சுக்குண்ணா போகுது எல்லாம்?
இது ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு ரேட் இருக்காத்தா.
ஒவ்வொரு ரேட்டு. இங்கே ஸ்டார்டிங் ரேஞ்சில் என்ன ரேட்லேருந்து வாங்கலாம் வந்தால்?
மாடு த தகுதி தகுந்த மாதிரி.
சின்ன மாடு ஒரு தோராயமாக சொல்லுங்களேன்.
பசு மாடா இல்லை கண்ணுக்குட்டியெல்லாம்? இல்லை
இந்த காளை பசு மாடு எல்லாத்துக்குமே சொல்லுங்கள்.
இல்லை கண்ணுக்குட்டியெல்லாம் ஒரு பத்து ரூபாய் கிலோவில் மாடு வைக்கும்.
ஆ
பெரிய மாடுகள்லாம் வந்து பதினஞ்சு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா. மஞ்சள் மாடெல்லாம் கொஞ்சம் கூட விற்கும். சென மாடு கொஞ்சம் கூட விற்கும்.
சரி சரி சரி.
மாடு தகுதி த தராதரத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
நம்மள்ட்ட உள்ளதெல்லாம் இந்த காளையெல்லாம் என்ன ரேட்டு போகுது?
ம் இந்த காலம் அது வந்து நாற்பத்தி எட்டுக்கு வாங்கியிருக்கேன்.
நாற்பத்தி எட்டு.
முரடா இருக்கு.
ஆ முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஒன்றுக்கு வாங்கியிருக்கேன்.
நீங்கள் எங்கேயாவது வாங்கிட்டு போய் ஏற்றிட்டு போயிடுவீங்களோ?
இல்லை தான், நான் வியாபாரி, விற்பனை கொண்டாந்துருக்கேன்.
வியாபாரி நீங்கள் விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கீங்க. சரி சரி சரி.
விற்பனை கொண்டாந்துருக்கேன். கிராமங்களில் போய் வாங்கிட்டு வந்துட்டு சந்தையை கொண்டாந்துறது
ஆ சந்தையில் வந்து விற்றுட்டு போயிரு.
ஏன் எந்தெந்த ஊர்லேருந்து வரும் அதிகமாக?
விற்றுறது.
எந்தெந்த ஊர்லேருந்து?
கிராமப்புறங்கள்லேருந்து நிறையா வரணும். கிராமப்புறங்கள்லேருந்து நிறையா வரும்.
இது
ஒரு ஊரில் வாங்க முடியாது.
சரி சரி.
இப்போ இப்போ தேவகோட்டை இருக்கும் இல்லை, எங்கள் பக்கத்தில் ஒரு கிராமம், அந்த மாதிரி சிராவையில், தென்கரை, திருப்பத்தூர், இந்த பக்கம் ப மானகிரி, தேவ, இந்த மாதிரி கிராமங்களில்
ஒரு தோராயமாக ஒரு நூறு ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே உள்ள மக்கள் எல்லாம் இங்கே வந்துடுவாங்களா? கொண்டு வந்துடுவாங்களா?
ஆ வருவாங்க.
நூறு கிலோமீட்டருக்குள்ள மக்கள் கொண்டு
கண்டிப்பாக வருவாங்க.
ஐயா உங்கள் பேர்?
ஒரே இடத்துல எவ்வளோ வாங்க முடியாதுக்கா.
உங்கள் பேர் என்னய்யா?
திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசு. நீங்கள் எந்த ஊர்?
நான் சிவகங்கை திருப்பத்தூர் பக்கத்தில் சுண்ணாம்பிருப்பு, சுண்ணாம்பிருப்பு கிராமம்.
சரி சரி சரி. சுண்ணாம்புரப்பு.
எவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த வியாபாரம்?
நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணுறேனே.
இருபத்தஞ்சு வருஷம்.
எங்கள் அப்பா பழைய வியாபாரி, நான் பண்ணி.
சரி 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 சரி.
அந்த நம்பர் வாங்கி ச இதில் போட்டு விட்ருவோமா?
ஆ நம்பர் நீ வாங்கிக்க ஐயா. நம்பர் நம்ம இதில் போட்டு விட்ருவோம்.
சரிங்கண்ணே.
நீங்கள்
அந்த மாடலாம் முன்னாடி எடுங்க அத்தா, நல்லா இருக்கும்.
ம் அதான் பயமாக இருக்கே.
இதுவும் எடுங்க, அதுவும் எடுங்க. ஒன்றும் பண்ணாதா, கட்டிருங்க. நான் ஏய் ஏய் சும்மா எடுங்க. பா பா ஏய்
அருமையாக இருக்கு.
பா.
அவனுக்கு டைம் இருக்கு, பார்த்துக்க.
இதுதான் ரொம்ப இங்கிட்ட அவுட்டரில் நிற்கிறா ஐயா.
பார்க்குற தாத்தா அப்படி இருக்கும். பழகிட்டா அது மாதிரி குழந்த மாதிரி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும்.
ஆ அங்கே பாருங்க, ஒன்று காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வரேன் அப்படி நான்
சரி, வரட்டும் வரட்டும், உள்ள வந்து
சரி சரி, அப்டேட் அப்டேட் பண்ணிக்க
அவங்க அங்கதான் வேணும் நமக்கு. இப்போ ஒரு ரெண்டு மாடு சேர்க்குற மட்டும் இந்த ஆர்கானிக் நல்லா ரெண்டு இல்லைங்க, கருப்பட்டி கிடக்கு.
அப்போ
நான் அமௌண்ட் பார்த்து
நல்லா பணம் பரிமாற்றங்கள்.
இதில் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அதில் ஒரு நாலஞ்சு ரூபா கிடைக்கும்.
நம்ம நம்ம தான் நம்ம யாரும் கூப்பிடணும்.
ஒரு லட்ச ரூபா போட்டோம்னா அதில் ஒரு ஒரு அஞ்சு பத்து ரூபா சம்பாதிக்கலாம்.
சரி சார், நீங்கள் தகவல் சொல்லுங்கள். அதுக்கு
மக்களே, இங்கே வந்ததில் இது ஒரு வித்தியாசமான மாடாக இருக்குது. இந்த மாடும் ஒரு பசு மாடு தான். ஆனால் இதையும் காங்கிரஸ் மாடுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அடுத்து ஒரு காளை மாடு, கொம்பை பாருங்கள், சரியான ஷார்ப்பாக இருக்குது. வாங்கின மாடையெல்லாம் இது மாதிரி கட்டி கொண்டு போய் ஒரு இடத்துல மொத்தமாக கட்டி வச்சுறாங்க. கட்டி வச்சு அந்த மாட்டுக்கு எல்லாம் நம்பர் எழுதி விட்டுடுறாங்க. அந்த நம்பர் எழுதி அவங்க எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு வண்டியில் ஏற்றிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க.
சொல்லியாச்சுல. அந்த டீட்டெயில் அந்த டீட்டெயில் இருக்குல்ல.
இவங்க ராம்நாடு சின்ன கடையிலேருந்து வந்திருக்காங்க. வந்து மாட்டை வாங்கி ஏற்றிட்டு இப்போ கிளம்ப போகிறாங்க. அவ்வளோதான், ராம்நாட்டுக்கார வண்டி கிளம்பிருச்சு.
ஆ சார்.
அவங்க கொண்டு வந்த பர்ச்சேசிங் இதெல்லாம் முடிஞ்சுச்சு.
ஆமாம் ஆமாம்
இந்த ஐயா அந்த கவரோட எடுத்துக்கோங்க.
ஒரு வழியா.
ஆமாம். நான் ரொம்ப முக்கிய இது பல பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஆள், பல இடத்துக்கு போக வருவேன்.
ஆ ரைட்டு ரைட்டு. எல்லாம் நிறைய பேர் வந்து விற்றுட்டு கிளம்புறாங்க பாருங்கள். அது மாதிரி நாங்களும் வீடியோ எடுத்துகிட்டு கிளம்புறோம்.
சும்மா வெட்டி.
மக்களே, ஒரு வழியாக வந்து மாடு கிட்ட உத வாங்கி அடி வாங்கி இந்த வீடியோவை வந்து நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர்றோம். இந்த தேவகோட்டை மாட்டுச்சந்தை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற மாட்டுச்சந்தை தான். இப்போ மாடு வாங்கணுங்கிற தேவைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து இங்கே அணுகலாம். இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதே சமயம் வந்து நீங்கள் மாடு வாங்க வரும்போது யார் வந்து டைரெக்டாக கொண்டு வர்றா, யார் இடைத்தரகர்னு வந்து உங்களுக்கு தெரியாமல் தான் இருக்கும். அதனால் வந்து நல்லா விசாரிச்சுட்டு இந்த மார்க்கெட்டை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல சிறந்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
செம்மையாக இருக்குது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.